வணக்கம், இது Govin Blue Tarot. இந்த வீடியோ எதை பற்றி அப்படின்னா, தற்போது உங்களுக்கு என்ன வெளிப்படுகிறது, what is currently manifesting for you அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ. அதனால் ஞாபகத்தில் வச்சுட்டு பாருங்கள். இது ஒரு பொதுவான வாசிப்பு. பொருந்தினதுன்னா எடுத்துக்கோங்க, பொருந்தலைன்னா நீங்கள் அந்த வீடியோவை முழுமையாக தவிர்த்துருங்க. இங்கே குரூப் 1 and 2 இருக்கிறாங்க, 1 2 இருக்கிறாங்க. அவர்களுடைய டைம் ஸ்டாம்ப்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. உங்கள் உள்ளுணர்வை கேட்டு உங்களுக்கான வாசிப்பு எது என்பதை நீங்கள் தேர்ந்தெடுத்து பாருங்கள். நன்றி.
இது Govin Blue Tarot. வணக்கம் குரூப் 1. நீங்கள் குரூப் 1 தேர்ந்தெடுத்திருக்கீங்க. இந்த வீடியோ எதை பற்றி அப்படின்னா, தற்போது உங்களுக்கு என்ன வெளிப்படுகிறது. வெளிப்படுகிறது அப்படிங்கிறது ஆங்கிலத்தில் manifesting. அது சரியான வார்த்தையானு எனக்கு தெரியல தமிழில். தவறு இருந்தால் மன்னிச்சிருங்க. சரியான வார்த்தையை கமெண்ட் செக்ஷனில் போடுங்க, நான் அதை திருத்திக்கிறேன். நல்லதுங்க, அதுதான் இந்த வீடியோ. ஸோ ஞாபகத்தில் வச்சுக்கோங்க, இது ஒரு பொதுவான வாசிப்பு. பொருந்தினதுன்னா எடுத்துக்கோங்க, பொருந்தலைன்னா தவிர்த்துருங்க. அதன் பிறகு ஆரக்கிள் செய்தியில் நம்ம ஷஃபிள் பண்ணி எடுக்க போகிறோம். குரூப் 1 முதல்ல நம்ம வந்து ஒரு ஆரக்கிள் செய்தியை தான் நம்ம ஷஃபிள் பண்ணி எடுக்க போகிறோம். அதன் பிறகு டெரோ, அப்புறம் இன்னும் ஒரு ஆரக்கிள் செய்தியும் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. சரி, குரூப் 1 தேர்ந்தெடுத்தவர்களுக்கு what is currently manifesting for you? தற்போது உங்களுக்கு என்ன வெளிப்படுகிறது? What is currently manifesting for you? Group 1, group 1 தேர்ந்தெடுத்தவர்களுக்கு currently உங்களுக்கு என்ன மேனிஃபெஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுக்கு oak tree, power, courage and strength. அடேங்கப்பா, ரொம்ப பலம் இருக்கு, தைரியம் இருக்கு, சக்தியும் இருக்கு அப்படிங்கிறது. அப்போ ஒரு சில பேருக்கு ஏதேனும் பாராட்டு அங்கீகாரங்கள் கிடைக்கலாம். சில பேருக்கு வந்து ரொம்ப மந்த நிலையா இருந்தீங்க, இருட்டிலேயே இருந்திருப்பீங்க, தனிமையிலே இருந்திருப்பீங்க. இனிமேல ஏதோ உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும். தனிமையிலே இருந்து ஏதேனும் திட்டங்களை போட்டுக்கிட்டு இருந்திருப்பீங்க. இந்த முறை அந்த திட்டங்களெல்லாம் வெளிப்படுத்த போறீங்க. திறமை இருக்கு, அமைதியாவே இருந்திருப்பீங்க, திறமைகளையும் வெளிப்படுத்த போறீங்க அப்படிங்கிறதையும் இங்க சொல்றாங்க. இதன் மூலியமாக நீங்கள் ஒரு தலைவனாக தலைவியாக வருவீர்கள். அது எல்லாருக்கும் இல்லை, குறிப்பிட்டவர்களுக்கு. சில பேருக்கு அங்கீகாரங்களும் பாராட்டுகளும் கிடைக்க இருக்கு அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. சரி, இது ஒரு செய்தி. டெரோ செய்திகள் என்ன சொல்றாங்கன்னு பார்க்கலாம். குரூப் 1 தேர்ந்தெடுத்தவர்களுக்கு what is currently manifesting for you? தற்போது குரூப் 1க்கு வாவ், உங்களுக்கு முதல் செய்தியே 10 ஆஃப் கப்ஸ் வந்திருக்கிறாங்க. மிகுதியான ஒரு வாசிப்பாக இருக்கு. எடுத்தோனே உங்களுக்கு சக்தியும் தைரியமும் பலம் அப்படின்னு சொன்ன பிறகு 10 ஆஃப் கப்ஸ் அனைத்தும் நிறைவாக இருக்கும், மிகுதியாக இருக்கும். சில விஷயங்கள் ஒரு சில பேருக்கு கை கூடி வரும். நல்லிணக்கம் அப்படின்னு நினைக்கிறேன். ஹார்மனி அப்படிங்கிறது தமிழ்ல நல்லிணக்கம் நினைக்கிறேன். அந்த மாதிரியான ஒரு செய்தி உங்களுக்கு வந்திருக்கிறாங்க, அவங்களே வந்திருக்கிறாங்க.
சரி, இன்னும் நம்ம ஒரு செய்தி எடுக்க போகிறோம். Group 1, what is currently manifesting for you group 1? Group 1 தேர்ந்தெடுத்தவர்களுக்கு தற்போது அவர்களுக்கு என்ன வெளிப்படுகிறது அப்படிங்கிறதுல என்ன செய்தி சொல்கிறாங்க பார்க்கலாம். இங்கே ஒரு செய்தி, முதல் செய்தியை 10 ஆஃப் கப்ஸ், அதே தான் 10 ஆஃப் கப்ஸ் அப்படின்னு பார்க்கும் பொழுது தெய்வீக காலம் உங்களுக்கு வர இருக்கு, நல்லிணக்கம், ஒரு ஹார்மனி வர இருக்கு, மிகுதியாக இருக்கும். குறிப்பிட்டவர்களுக்கு ஏதோ ஒரு விஷயத்துல ஒரு நிறைவு, அப்பாடா எனக்கு இப்போதாங்க ஒரு திருப்தி இருக்கு, கொஞ்சம் மந்தமாக தாங்க நான் இருந்தேன், ஆனால் அப்படி இப்படின்னு போட்டு அடிச்சு ஒரு படி நான் மேலே வந்துட்டேங்க. அதுதான் இந்த ஓக்சா. நான் முன்னாடி சொன்னது போல தனிமையில இருந்திருப்பீங்க, மந்த நிலையில இருந்திருப்பீங்க, திறமைகள் இருந்தும் இப்பதான் வெளிப்படுத்த போறீங்க. அது உங்களுக்கு சில பேருக்கு தலைவன் தலைவியாக வரீங்க, சில பேர் வந்து அங்கீகாரம் பாராட்டுகள் கிடைக்க இருக்கு. அது ஒரு மிகுதியாக இருக்கும், மனசுக்கு நிறைவு கொடுக்கும்படியும் இருக்கும். வாழ்த்துக்கள் குரூப் 1. அடுத்த செய்தியும் 6 ஆஃப் ஸ்வாட்ஸ். அப்போ குறிப்பிட்டவர்கள் ஏதேனும் கடல் தாண்டி நீங்க போறீங்க போல இருக்கு, ஆனா ரொம்ப அமைதியாக போறீங்க, பெருசா யார்கிட்டயும் ஒன்றும் பெருசா சொல்லிக்காம பெற்றோர்கள் கிட்ட மட்டும் சொல்லிக்கிறது, நெருங்கிய நண்பர்களோ அந்த மாதிரி யாராவது ஒரு சிலர் பேர்கிட்ட மட்டும் சொல்லிட்டு ரொம்ப அமைதியாக கடல் தாண்டி போறீங்க அப்படிங்கிறது சொல்ல வராங்க. இது ஒரு செய்தி. இரண்டாவது செய்தி என்ன அப்படின்னா, குடும்பத்தோட ஒரு சின்ன பயணம், அது ஒரு சந்தோஷமான ஒரு பயணம், அது உங்களுக்கு நல்லபடியாகவே அமையும். மூன்றாவது செய்தி வந்து என்ன அப்படின்னா, 10 ஆஃப் கப்ஸ் அப்படிங்கிறது ஒரு நல்ல நக்கம் நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, அனைத்தும் கைகூடுது. அப்போ குடும்பத்தோடு நீங்க வேறு ஒரு ஊருக்கு போய் செட்டில் ஆக போறீங்க. வேறு ஒரு ஊருக்கு நான் போறேங்க, என்னுடைய ஊர், நான் பிறந்த ஊரை விட்டு இன்னொரு ஊர்ல போய் நான் வந்து வாழ போறேன், அங்கதான் என்னுடைய அடுத்த கட்ட வாழ்க்கை அமைய போகுது. என்னுடைய மனைவியோ என்னுடைய கணவரோடையோ அவங்களுடைய பிள்ளைகளை கூட நீங்க அழைச்சிக்கிட்டு இன்னொரு ஊர்ல போய் உங்களுடைய அடுத்த பாதி வாழ்க்கையை நீங்க அமைச்சிக்க போறீங்க. வீடு வாசல் உத்தியோகம்னு சகல சௌபாக்கியங்களும் உங்களுக்கு அமைய போகுது அப்படிங்கிறது 10 of Cups and 6 of Swords சொல்றாங்க. ரொம்ப ரொம்ப நல்ல செய்திங்க. அப்ப திடீர்னு சில பேருக்கு வாய்ப்புகள் வரலாம். அதுதான் இந்த 10 ஆஃப் கப்ஸ் தெய்வீக காலம்னு நான் சொல்லியிருந்தேன் இல்லையா. ஸோ திடீர்னு உங்களுக்கு பவர் வருது, நல்ல செய்தி, சக்தி கிடைக்குது. அப்போ திறமைகளை வெளிப்படுத்தும் பொழுது உங்களுக்கு அங்கிட்டு வேற ஒரு ஊர்லயும் உங்களுக்கு இன்னொரு வாய்ப்பும் இங்க தரப்படுது. ஸோ இங்க வந்து ஒரு பயணமும் இருக்கு, நிறைவும் இருக்கு. வாழ்த்துக்கள் group 1. So what are you currently manifesting? It's about happiness, வாய்ப்புகள், சந்தோஷம், நிறைவு, பயணம் அப்படிங்கிறது. கண்டிப்பா அது எல்லாருக்கும் இல்லை இல்லையா? அப்போ ஒரு சில பேருக்கு பயணம் நீங்க வந்து மேனிஃபெஸ்ட் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. சில பேர் வந்து ஆமாங்க ஒரு திருப்தியான ஒரு சூழ்நிலை நடக்கணும். சில பேர் ஆமாங்க குடும்பத்தோட நான் இன்னொரு ஊருக்கு போகணும்னு நான் விருப்பப்படுறேன். இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விஷயம் இங்க சொல்ல வராங்க. 10 of Cups and 6 of Swords. நல்லது, நம்ம இன்னும் ஒரு செய்தி எடுக்க போறோம். அதன் பிறகு ஆரக்கலும் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. குரூப் 1 தேர்ந்தெடுத்தவர்களுக்கு தற்போது அவர்களுக்கு என்ன வெளிப்படுகிறது?
What is currently manifesting for group 1 அப்படிங்கிறதுல இவர்களுக்கு இன்னும் ஒரு செய்தி சொல்லுங்க. அது அறிவுரையாக இருக்கலாம், எச்சரிக்கையாக இருக்கலாம், ஆசீர்வாதமாக இருக்கலாம், அல்லது அதுவும் ஒரு செய்தியாக உங்களுக்கு அமையலாம். பார்க்கலாம். கிங் ஆஃப் ஸ்வாட்ஸ். அடேங்கப்பா, உண்மையில சொல்றேன், கிங் ஆஃப் ஸ்வாட்ஸை வைத்து பார்க்கும் பொழுது ரொம்ப லாஜிக்கலா முடிவுகளை எடுப்பீங்க, நல்ல ஃபோக்கஸ்டா இருப்பீங்க. ஒரு விஷயத்துல வச்சுட்டீங்க, இது தாங்க என்னுடைய லட்சியம், அதை நான் அடையாம விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி இந்த கிங் ஆஃப் ஸ்வாட்ஸ். இது ஒரு விஷயம். பட் அதெல்லாம் நல்லபடியாக தான் நீங்க இனிஷியேட் பண்ணி ஆரம்பிக்கிறீங்க. ஒரு விஷயத்துல லாஜிக்கலா இருக்கிறதும் ஃபோக்கஸ்டா இருக்கிறீங்க. ஒரு விஷயத்தை தொடங்க இருக்கிறீங்க அப்படின்னாலும் நல்லபடியாக அதை தொடங்குறீங்க. இது ஒரு விஷயம். கிங் ஆஃப் ஸ்வாட்ஸ் வைத்து பார்க்கும் பொழுது பேச்சுவார்த்தைகள் ஏதேனும் நடக்க இருக்கு உங்களுடைய வாழ்க்கையில அப்படின்னாலும் கவனமாக வார்த்தைகளை பேசுங்க. ஏன்னா ஸ்வாட்ஸ் அப்படின்னு சொல்லும் பொழுது வார்த்தைகளை ஏதோ அலட்சியமா பேசுறோம் அப்படிங்கிறத வர்றதை கூட அலட்சியப்படுத்தி கவுத்துறாதீங்க அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. இது எல்லாம் ஒரு செய்தி. கடைசி செய்தி கண்டிப்பா எல்லாருக்கும் இல்ல, குறிப்பிட்டவர்களுக்கு. உங்களை நோக்கி யாரேனும் வந்து மனமிட்டு பேசலாம். நான் உன்கிட்ட இன்னும் ஒரு முறை மனமிட்டு பேசணும்னு விருப்பப்படுறேன். ஒருவேளை அவர்கள் கடல் தாண்டி இருக்கலாம், அவர்கள் இந்த முறை உங்ககிட்ட வந்து மனமிட்டு பேசலாம். அந்த மாதிரியான விஷயங்கள் பேசும் பொழுது ரொம்ப லாஜிக்கலா பேசுவாங்க, ரொம்ப ஃபோக்கஸ்டா பேசுவாங்க. சின்ன புள்ளத்தனமான ஒரு பேச்சுவார்த்தைகள் அவர்களிடம் இல்லை அப்படிங்கிறது இங்க சொல்றாங்க. கண்டிப்பா இந்த செய்தி யாருக்கு பொருந்தணுமோ அவர்களுக்கே இது பொருந்தும். ஸோ கிங் ஆஃப் ஸ்வாட்ஸ் அப்படிங்கிறது நான் முன்னாடி சொன்னது போல, கிங் அப்படின்னு சொன்னது போல சில பேருக்கு அங்கீகாரம், தலைமை பொறுப்பு கிடைக்கிறதும் இந்த கிங் ஆஃப் ஸ்வாட்ஸுங்கிறதும் டபுள் கான்ஃபர்மேஷன். உங்களுக்கு தலைமை பொறுப்பு கிடைக்க இருக்கு, சில பேருக்கு அங்கீகாரங்களும் பாராட்டுகளும் கிடைக்க இருக்கு அப்படிங்கிறத சொல்றாங்க. 1, 2, 3, 4 இந்த 4 செய்திகளையும் ஒப்பிட்டு நான் ஒரே ஒரு செய்தி சொல்ல விரும்புறேன். கண்டிப்பா அதுவும் எல்லாருக்கும் இல்லை, வெரி மைன்யூட் குரூப்புக்கு மட்டுமே அது பொருந்தும். நீங்க ஒரு விஷயத்தை தொடங்க போறீங்க, அது தொழிலா இருக்கட்டும், ஒரு புது கல்லூரியா இருக்கட்டும், ஒரு புது கோர்ஸ் மேலும் எடுத்து படிக்கிறது, மற்றவர்களுக்கு ஏதேனும் நீங்க வந்து ஒரு இன்ஸ்ட்ரக்டரா இருக்கிறீங்க, என்ன இருந்தாலும் சரிங்க, ஒரு விஷயத்தை புதுசா தொடங்குறீங்க அப்படின்னா ஸ்வாட்ஸ் அப்படின்னு சொல்லும் பொழுதும் யாருக்கிட்டையும் அதை சொல்ல வேண்டாம். நீங்க அடுத்த ஸ்டெப்பை எடுத்து வைக்கிறீங்க அப்படின்னாலும் யாருக்கிட்டையும் அதை சொல்லிக்காம எடுத்து செய்யறதே சிறப்பானதும் ஆரோக்கியமானதும். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ don't announce, அதை நீங்கள் அனௌன்ஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக அது ஏதாவது ஒரு ஸ்வாட்ஸ் அப்படின்னு சொல்லும் பொழுது அது கவுந்து விழுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. குரூப் 1 உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தாலும் மிகவும் நேர்மறையான ஒரு வாசிப்பு. வாழ்த்துக்கள். கடைசி ஒரே ஒரு ஆரக்கல் செய்தி உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம அவர்களும் ஷஃபிள் பண்ணி எடுத்துடலாம். So what is currently manifesting for group 1? Group 1 தேர்ந்தெடுத்தவர்களுக்கு என்ன வெளிப்படுகிறது அப்படிங்கிறதுல பார்க்கலாம். என்ன வெளிப்படுகிறது group 1, what is manifesting for group 1 அப்படிங்கிறதுல இங்க ஒரு செய்தி வந்திருக்கிறாங்க. இது ஒருவேளை எச்சரிக்கையாகவும் இருக்கலாம், ஆசீர்வாதமும் இருக்கலாம், ஒரு நல்ல செய்தியாகவும் உங்களுக்கு அமையலாம். பார்க்கலாம். ஹிடன் அஜெண்டா, அதே தான், அதுதான் நான் முன்னாடியே சொன்னது போல, நீங்க ஒரு விஷயத்தை செய்றீங்க அப்படின்னா யாருக்கிட்டையும் வெளிப்படுத்திக்க வேண்டாம். கவனமாக எடுத்து செல்லுங்கள், ஆரோக்கியமாக எடுத்து செல்லுங்கள். மறைமுகமான எதிரிகளோ மறைமுகமான சில ரகசியங்களோ வச்சிருப்பாங்க, பெருசா சொல்லிக்க மாட்டாங்க அவங்க முன்னுக்கு. அதே மாதிரி நீங்களும் ஏதாவது ரகசியம் வச்சிருக்கீங்க, ஆமா அதை நான் ரகசியமா அதை செயல்படணும்னு நினைக்கிறேன், இது நான் வந்து பொறுமையா செயல்படணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா அது பொறுமையாக செயல்படுங்கள். உங்களுக்கு வாய்ப்புகள் தரப்படுது, ஆகையால் அதை நல்லபடியாக ஆரோக்கியமாக கொண்டுட்டு போங்க. ஹிடன் அஜெண்டா அப்படின்னு சொல்லும் பொழுது யாராவது உங்களை நோக்கி வந்து பேச வராங்கன்னு நான் முன்னாடி சொல்லியிருந்தேன் இல்லையா? திடீர்னு அது எல்லாருக்கும் இல்லை, குறிப்பிட்டவர்களுக்கு உங்ககிட்ட வந்து மனமிட்டு பேச வராங்க, அது மன்னிப்பு கேட்கலாம் அல்லது மனமிட்டு பேச வராங்க அப்படின்னாலும் நீங்க அவங்க கிட்ட இருந்து முன்னாடி ஏதேனும் மறைச்சிருந்தீங்க, ஒரு ரகசியத்தை மறைச்சிருந்தீங்க அப்படின்னா அது இந்த முறை வெளிப்படுத்தி பேசுறது சரியா அப்படிங்கிறதையும் கவனமாக யோசிச்சு அதை அவங்க கிட்ட உரக்க சொல்லிருங்க. இல்லை அது மறைச்சது மறைச்சபடியே இருக்கட்டும்னு நினைச்சீங்கன்னா அப்படியே அதை விட்டுருங்க. அதனால தான் நீங்க பாத்தீங்கன்னா இதுல இருந்து அதை உடைச்சிக்கிட்டு அந்த மரம் வெளியே வருது. அப்போ ஏதோ ஒரு விஷயம் நம்ம உள்ளுக்குள்ளேயே வச்சிருந்த ஒரு விஷயம், அது இந்த முறை நீங்க உண்மையை உரக்க சொல்ல போறீங்க அப்படிங்கிறதையும் இங்க சொல்றாங்க. இதுதான் இவர்கள் உங்களுடைய செய்தி. இது வந்து ஒரு பொதுவான வாசிப்பு குரூப் 1, ஞாபகத்துல வச்சுக்கோங்க. நான் உங்களை அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கிறேன். நன்றி. வணக்கம், இது Govin Blue Tarot. வணக்கம் குரூப் 2. நீங்க குரூப் 2வை தேர்ந்தெடுத்திருக்கீங்க. இந்த வீடியோ எதை பத்தி அப்படின்னா, what is currently manifesting for you, தற்போது உங்களுக்கு என்ன வெளிப்படுகிறது அப்படிங்கிறது தான். manifesting அப்படிங்கிறது தமிழ்ல வெளிப்படுகிறது அப்படிங்கிறது சரியான வார்த்தையானு எனக்கு தெரியல. தவறு இருந்தால் என்னை மன்னிச்சிருங்க. அதனுடைய சரியான வார்த்தை உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கமெண்ட் செக்ஷன்ல கொஞ்சம் போடுங்க, நானும் உங்க மூலியமாக அதை கத்துக்கிறேன். நல்லதுங்க. இப்போ இங்க டெரோ இருக்கு. அதன் பிறகு நம்ம ஆரக்கல் செய்திகளையும் ஷஃபிள் பண்ணி எடுக்க போகிறோம். குரூப் 2 ஞாபகத்தில் வச்சுக்கோங்க, இது ஒரு பொதுவான வாசிப்பு. This is a general reading. பொருந்தினதுன்னா எடுத்துக்கோங்க, பொருந்தலை அப்படின்னா தவிர்த்துருங்க. முதல் செய்தி நம்ம வந்து உங்களுக்கு ஆரக்கல் செய்திகளை எடுக்க போகிறோம். குரூப் 2ஐ தேர்ந்தெடுத்தவர்களுக்கு what is currently manifesting for group 2.
தற்போது அவர்களுக்கு குரூப் 2 தேர்ந்தெடுத்தவர்களுக்கு என்ன வெளிப்படுகிறது? What is currently manifesting for group 2 அப்படிங்கிறதுல முதல் செய்தி வந்திருக்கிறாங்க, ஆரக்கல் செய்திகள். அதன் பிறகு பிட்டர் ஸ்வீட். ஆஹா, பிட்டர் ஸ்வீட் அப்படின்னு சொல்லும் பொழுது கொஞ்சம் இனிப்பும் இருக்கு, கொஞ்சம் கசப்பும் இருக்கு, நல்லதும் இருக்கு, கெட்டதும் இருக்கு. ஒரு நேரம் எனக்கு மந்தமா இருந்தாலும் இன்னொரு நேரம் அப்படியே சமாளிச்சு ஒரு படி மேல வந்துடுறேங்க. அந்த மாதிரியான ஒரு செய்தி தான் இங்கேயும் சொல்றாங்க. சரி, டெரோ செய்திகளை நம்ம ஷஃபிள் பண்ணி பார்க்கலாம். இந்த பிட்டர் ஸ்வீட் அப்படிங்கிறது ஒரு டார்க் சாக்லேட். நீங்கள் டார்க் சாக்லேட்டை சாப்பிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அதில் கொஞ்சம் கசிப்பு, எப்படி சொல்கிறது, கசப்பு தன்மை தான் அதிகமாக இருக்கும், இனிப்பு மிகவும் குறைவாக இருக்கும். இனிப்பு நீர் உள்ளவர்கள், டயபெட்டிஸ் உள்ளவர்கள் டார்க் சாக்லேட்டை சாப்பிடுவாங்க. சாக்லேட்டை ரொம்ப விரும்பி சாப்பிடணும்னு விருப்பப்படுறவர்கள் இனிப்பு, அதுவும் முக்கியமாக டயபெட்டிஸ் உள்ளவங்க டார்க் சாக்லேட் தான் விரும்பி சாப்பிடுவாங்க. அண்ட் பிட்டர் ஸ்வீட் நான் முன்னாடியே சொன்னது போல நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது. ஒரு நேரம் நல்லா இருக்குது, திடீர்னு கசப்பாக இருக்குது. ஒரு நேரம் மந்தமாக இருந்தாலும் அப்படியே போட்டடிச்சு ஒரு படி நான் மேலே வந்துடுறேங்க, அதனால நான் சமாளிச்சிடுறேன். அந்த மாதிரி தான் இங்கேயும் சொல்கிறாங்க குரூப் 2. டெரோ செய்திகள் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்துடலாம். குரூப் 2 தேர்ந்தெடுத்தவர்களுக்கு தற்போது உங்களுக்கு என்ன வெளிப்படுகிறது? What is currently manifesting for you group 2? நம்ம கொஞ்சம் நல்லா இவங்க பறந்து வராங்க, நம்ம இவங்களை எடுப்போம். குரூப் 2 தேர்ந்தெடுத்தவர்களுக்கு என்ன வெளிப்படுகிறது அப்படிங்கிறதுல 2 செய்திகள் வந்திருக்கிறாங்க. பார்க்கலாங்க. உங்களுடைய முதல் செய்தி என்ன அப்படிங்கிறது ஏஸ் ஆஃப் கப்ஸ். வாவ், அடேங்கப்பா, 2-3 விஷயங்களை இங்க சொல்றாங்க. நான் முன்னாடி சொல்லியிருந்தேன் இல்லையா, இந்த பிட்டர் ஸ்வீட் நல்லதும் இருக்கு கெட்டதும் இருக்கு. கொஞ்சம் மந்தமா இருந்தாலும் போட்டடிச்சு வந்துடுறேன். ஏஸ் ஆஃப் கப்ஸும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரியான ஒரு செய்தி தான். முன்னாடி உங்களுடைய வாழ்க்கையில ஏதேனும் உறவு ரீதியாக கசப்பான நிகழ்வுகள் இருந்தா இப்பொழுது அது ஒரு சாந்த நிலைக்கு வரும். இது ஒன்று. கசப்பான ஒரு சம்பவம் உங்களுக்கும் இன்னொரு நபருக்கும் நடந்திருந்துச்சுன்னா அவர்கள் உங்களை நோக்கி வந்து மன்னிப்பு கேட்பார்கள். இது எல்லாருக்கும் கிடையாது, குறிப்பிட்டவர்களுக்கு. அண்ட் அதே போல என்ன இருந்தாலும் சரி, ஏஸ் அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரு ஆசிர்வாதம் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. அந்த ஆசிர்வாதம் எப்படி இருக்கும்னா, ஒரு அழகான புது தொடக்கம். மனசுல இருந்த பாரங்கள் ஏதாவது உங்களுக்கு இருந்துச்சுன்னா தயவு செய்து இறக்கி வச்சிருங்க அல்லது தூக்கி போட்டுருங்க.
ஏன்னா உங்களுக்கு அங்கே ஒரு புது தொடக்கம், புது அத்தியாயம், ஆசீர்வாதம் காத்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. யாரேனும் உங்ககிட்ட வந்து பழகினவர்கள் பிரிந்து போயிட்டாங்க, அவர்கள் மறுபடியும் உங்ககிட்ட வந்து மனமிட்டு பேசணும்னு விருப்பப்பட்டாங்கன்னா, மனசுல இருந்த சங்கடங்களோ கஷ்டங்களோ, எதனால இந்த கசப்பு நிகழ்ந்தது, அது நல்லாவும் இருந்துச்சு கசப்பாவும் தான் இருந்துச்சு இந்த உறவு, இருந்தாலும் என்ன அப்படிங்கிறத மனம் விட்டு பேசி சமாதானமாக போறது மிகவும் ஆரோக்கியமானது. குரூப் 2 உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் என்ன சூழ்நிலையில் இருந்தாலும் அதை ஆரோக்கியமாக கொண்டுட்டு போயிட்டீங்க, அல்லது நடந்ததெல்லாம் மன்னிச்சிட்டு தூக்கி எறிஞ்சிட்டீங்க அப்படின்னா நம்புங்க, உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதம் காத்துக்கிட்டு இருக்கு, ஒரு புது அத்தியாயம் காத்து கொண்டுகிட்டு இருக்கிறது. குரூப் 2. இரண்டாவது செய்தியை நம்ம பார்த்துருவோம் என்ன சொல்றாங்கன்னு. ஆடேங்க அப்பா, நான் உண்மையில சொல்றேன், இந்த மாதிரி 2 ஏஸ் நான் இது வரைக்கும் நான் பார்த்ததில்ல. தனிப்பட்ட வாசிப்புல ஒரு சில பேருக்கு வந்திருக்கு, ஆனா ஒரு பொதுவான வாசிப்புல எனக்கு ஞாபகம் இல்லை, 2 ஏசஸ் வந்திருக்கு. நான் தான் முன்னாடியே சொன்னேன் இல்லையா, எதுவா இருந்தாலும் ஏஸ் ஆஃப் பென்டகிள்ஸ் நம்ம மொதல் சொல்லிடுவோம், அதன் பிறகு நம்ம இருவரையும் ஒப்பிட்டு பேசுவோம். ஏஸ் ஆஃப் பென்டகிள்ஸ் அப்படிங்கிறது நீங்க பல இடங்கள்ல வாய்ப்புகள் தேடி அலைஞ்சிருப்பீங்க, பல இடங்களுக்கு வாய்ப்புகளுக்கு எழுதி போட்டிருப்பீங்க, வாய் விட்டு பேசியிருப்பீங்க. எனக்கு இந்த மாதிரி திறமை இருக்குது தெரியுமா, உங்ககிட்ட உங்களுடைய ஆஃபீஸ்லேயோ உங்களுடைய கம்பெனிலேயோ ஏதேனும் இடம் இருந்துச்சு, there is a vacancy அப்படின்னா அதை கொஞ்சம் எனக்கு சொல்றியா அப்படிங்கிற மாதிரியான இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரும், நம்புங்க. ஏன்னா 2 ஏசஸ் அப்படிங்கும் பொழுது கண்டிப்பாக மிகப்பெரிய ஆசீர்வாதம் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. ஆனால் நான் முன்னாடியே சொன்னது போல மனசுல இருந்த ஏதேனும் பாரங்களோ கசப்புகளோ நல்லதோ கெட்டதோ அதெல்லாம் வந்து உங்களால் மறக்க முடியல அப்படின்னா இன்னையிலிருந்து அதை தூக்கி போட்டுருங்க. நல்லதுக்கோ கெட்டதுக்கோ அதில் இருந்த அனுபவங்களை மட்டும் சேகரிச்சுக்கோங்க, அதில் கிடைத்த ஞானத்தையும் சேகரிச்சுக்கோங்க, அது பின்னாடி உங்களுக்கு உதவும். அதனால அதெல்லாம் தூக்கி போட்டுட்டு அவர்கள் எப்படி அந்த மனசுல அந்த அந்த கப்பு இல்லையா, அந்த cup is all about feelings and emotions, உணர்வுகள், தேவையில்லாத உணர்வுகள் இன்னும் நம்ம அதை வந்து பூட்டி போட்டு வச்சிட்டு இருக்கோம்னா ரிலீஸ் தெம், அதை எல்லாத்தையும் வெளிப்படுத்திருங்க. ஏன்னா அதன் மூலமாக உங்களுக்கு ஒரு நல்ல ஆசீர்வாதம், சில பேருக்கு நல்ல வாய்ப்புகள், புது தொடக்கம். அதே தான் நான் என்ன சொல்றதுங்க, மேலும் மேலும் அதே தான் ஒரு நல்ல ஆசீர்வாதம் வர இருக்கு. இன்னும் சின்ன ஒரு குரூப் 2வை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு நீங்கள் எதிர்பாராத நேரத்துல ஒரு நல்ல செய்தி உங்களை நோக்கி வரும், நம்புங்க.
ஓகே, இதுதான் உங்களுடைய டெரோ செய்தி. நம்ம இன்னும் ஒரு செய்தி எடுக்க போகிறோம் டெரோ மூலியமாக. இது உங்களுக்கு ஒரு அறிவுரையாக இருக்கலாம், ஆசிர்வாதமாகவும் இருக்கலாம். இரண்டு ஆசிர்வாத செய்தி. So what is currently manifesting for you அப்படின்னா a new great opportunity, ஒரு நியூ புது ஆசிர்வாதம், வாய்ப்புகள், புது அத்தியாயம். இந்த மாதிரி நீங்களும் உங்க மனதையும் புத்தியையும் புதுப்பிக்கிறீங்க அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. நீங்க உங்களுடைய மனதையும் புத்தியும் புதுப்பிப்பதற்காக வாய்ப்புகள் உங்களுக்கு தரப்படுது. அது ஆரோக்கியமாக பயன்படுத்திக்கங்க குரூப் 2. சரி, கடைசி செய்தி நம்ம எடுக்க போறோம் இல்லையா, அது உங்களுக்கு ஒரு அறிவுரையா இருக்கலாம், எச்சரிக்கையா இருக்கலாம், ஆலோசனை, இது நல்ல செய்தியாக கூட இருக்கலாம். சரி, குரூப் 2 தேர்ந்தெடுத்தவர்களுக்கு what is currently manifesting for you? தற்போது உங்களுக்கு என்ன வெளிப்படுகிறது குரூப் 2? ஊப்ஸ், நான் இவ்வளோ செய்திகளை எடுக்க போறதில்ல, என்னை மன்னிச்சிருங்க. நான் இன்னும் ஒரு செய்தி உங்களுக்காக எடுத்துடுறேன். உங்களுக்கு என்ன வெளிப்பட போகிறது? அவங்களே வந்துட்டாங்கங்க, நம்ம அவங்கள எடுக்கிறோம். வாவ், 2 செய்திகள் உங்களுக்கு வந்திருக்கிறாங்க. நம்ம எடுப்போங்க, 2 செய்திகள் நம்ம எடுப்போம். முதல் செய்தி நைட் ஆஃப் ஸ்வாட்ஸ். நான் முன்னாடி சொல்லியிருந்தேன் இல்லையா, குறிப்பிட்டவர்களுக்கு உங்களுக்கு ஏதோ ஒரு நல்ல செய்தி வர இருக்குன்னு கடைசியா ஒரு செய்தி சொல்லியிருந்தேன். அதுதான் இந்த நைட் ஆஃப் ஸ்வாட்ஸ். அப்ப கண்டிப்பாக குறிப்பிட்டவர்களுக்கு பிரிந்து போனவர்கள் வந்து மன்னிப்பு கேட்கலாம், அல்லது நீங்க போய் ஒருத்தவங்கிட்ட மன்னிப்பு கேட்டு இதோட அது சாந்தம் அடைகிறது. ஏதேனும் வரன் தேடிக்கிட்டு இருக்கீங்க, கண்டிப்பா அது எல்லாருக்கும் இல்லை, சில பேருக்கு மட்டும்தான் வரன் தேடிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் அதையும் போய் நல்லா ஆரோக்கியமாக மனமிட்டு பேசுங்க. ஏன்னா ஸ்வாட்ஸ் அப்படின்னு சொல்லும் பொழுது அவசரப்பட்டு நல்ல வரனை கவுத்துறாதீங்க. அது மட்டும் இல்லாம உங்களை நோக்கி ஏதேனும் வாய்ப்புகள் வருது அப்படின்னா அது எனக்கு நல்லதா, அதுல எனக்கு வளர்ச்சி இருக்கா, பிற்காலத்துல எனக்கு அங்கீகாரங்கள் கிடைக்குமா அப்படிங்கிறத யோசிச்சு முடிவுகளை எடுக்கிறது மிகவும் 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 நல்லது குரூப் 2. ஸோ நைட் ஆஃப் ஸ்வாட்ஸ். அது மட்டும் இல்லை, கடைசி ஒரு செய்தி உங்களை நோக்கி கண்டிப்பாக வாய்ப்புகளும் நல்ல செய்திகளும் உங்களை நோக்கி வருது குரூப் 2. இரண்டாவது செய்தி நம்ம இங்க பார்க்குறோம், த ஃபூல். த ஃபூல் வந்து இது மாதிரி தான், ஒரு புது அத்தியாயம், ஒரு புது தொடக்கம். குறிப்பிட்டவர்கள் வந்து நீங்களும் என்ன தெரியுமாங்க பண்றீங்க, என்ன நடந்ததோ ஆமாங்க நான் தூக்கி போட்டுட்டேன், நான் ரொம்ப இப்போ ஓப்பனா இருக்கேன், நான் ரொம்ப தைரியமா ஆயிட்டேன், அங்கிட்டு நான் சேத்துல விழுவுறனோ பள்ளத்துல விழுவுறனோ இல்லை நான் வந்து படிப்படியா முன்னேறி வரேனோ, என்ன இருந்தாலும் சரி, எதிர்பார்ப்புகள் என்னுடைய வாழ்க்கையில கிடையாது, ஆனா நான் ஒரு புது அத்தியாயத்தை உருவாக்க போறேன், அங்கிட்டு நான் என்னுடைய வலது காலை எடுத்து வைக்க போறேன் அப்படிங்கிறது தான் த ஃபூல். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். So the fool is all about a new fresh start.
மனசுக்குள்ள ஒரு சில பேருக்கு பயம் இருக்கும். ஆமாங்க, நான் வந்து ஒரு புது ஊருக்கு போக போகிறேன், ஆனால் பயம் இருக்குது, கொஞ்சம் பதட்டம் இருக்குது, ஆனால் அது எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல. ஞாபகத்தில் வச்சுக்கோங்க குரூப் 2, த ஃபூல் வந்து மறைமுகமான ஆபத்துகள் கண்டிப்பாக இருக்கும். That's the reason why bitter sweet is here. அதன் காரணமாகத்தான் பிட்டர் ஸ்வீட். நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது. நீங்கள் நல்லா இந்த கார்டை பார்த்தீங்கன்னா பாதையை நோக்கி போகும்போது முதல வாயில போய் விழுந்துடக்கூடாது, கவனம். அதனால நீங்கள் யாருக்கிட்ட எதையும் சொல்லாமல் உங்களுடைய முயற்சிகளை பண்ணுங்க. ஏதாவது ஒரு புதுசாக செய்ய போறீங்க, புது வேலைக்கு போறீங்க, புது தொழில் ஆரம்பிக்கிறீங்க, நீங்கள் ஜிம்முக்கு போறீங்க, நீங்கள் உடலை குறைக்கிறீங்க, என்ன இருந்தாலும் சரி, யாருக்கிட்டையும் எதையும் சொல்லிக்காதீங்க. அமைதியாக ஆரோக்கியமாக செல்லுங்கள். கடவுள் துணை உங்களுக்கு எப்பொழுதும் உண்டு. வெற்றி உங்களுக்கு நிச்சயம். குரூப் 2. கடைசியாக இன்னும் ஒரே ஒரு ஆரக்கிள் செய்தி உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறது. நம்ம அவர்களையும் ஷஃபிள் பண்ணி எடுத்துருவோம். குரூப் 2ஐ தேர்ந்தெடுத்தவர்களுக்கு பாருங்க, எல்லாமே நல்ல செய்தி. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு எச்சரிக்கை தான். இந்த முதலை நம்ம பார்க்குறோம் இல்லையா, முதலை பார்க்குறோம் இல்லையா, நல்ல ஒரு பாதை, புது வாழ்க்கை, புது ஆசிர்வாதம், புது வாய்ப்புகள் வருது, நல்ல செய்தி வருது. அப்போ பிட்டர் ஸ்வீட் எல்லாமே நல்லது நடக்கும் பொழுது ஒரு கெட்டதும் இருக்கு. கவனமாக செல்லுங்கள், பயப்படாதீங்க, தைரியமாக இருங்கள். சரி, கடைசியாக நம்ம வந்து குரூப் 2க்கு ஆரக்கிள் செய்திகளை எடுக்க போகிறோம். What is currently manifesting for you அப்படிங்கிறதுல ஆரக்கிள் செய்திகள் இன்னும் ஒரே ஒரு செய்தி உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. குரூப் 2க்கு ஆரக்கிள் செய்திகள் மூலமாக என்ன செய்தி சொல்ல இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். வாவ், போர்ஷன், மன்னிக்கணும், இன்விகரேஷன் அண்ட் எம்பவர்மெண்ட். அதே தான். அப்போ உங்களால் எதையும் போட்டடிச்சு சமாளிச்சிடவும் முடியும். எம்பவர்மெண்ட் அப்படிங்கிறது உங்களுக்கு சக்தி இருக்கு, எதையும் உருவாக்கவும் முடியும். எதையும் களைச்சுட்டுட்டு எனக்கு இது வேண்டாம், நான் இப்போ புதுசாக ஒன்று ஆரம்பிக்க போறேன் அப்படிங்கிற ஒரு சக்தியும் உங்களுக்கு இருக்கு. குறிப்பிட்டவர்கள் நல்ல செய்தி ஒன்று வருதுன்னு சொன்னதுக்கும் எம்பவர்மெண்ட் அப்படிங்கிறதுக்கும் அங்கீகாரம், ஒரு ப்ரொமோஷன், இந்த மாதிரியான நல்ல செய்திகளும் உங்களை நோக்கி வருது. அண்ட் இந்த போர்ஷன் நம்ம பார்க்குறோம் இல்லையா, எது இருந்தாலுமே சமாளிக்கக்கூடிய தன்மை உங்களுக்கு இருக்கு. இதுல இல்லைன்னா என்ன, இதுல இப்படி போட்டு இதுல போட்டு அந்த மாதிரி போட்டு அடிச்சிடலாம், அந்த மாதிரி நம்ம சமாளிச்சிடலாம், எதையும் நம்மளால முடியாதது எதுவுமே கிடையாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்தி தான் உங்களுக்கு வந்திருக்கு. ஆகையால என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் உங்களுக்கு. இதை கவனமாக கையாளுங்க. அதே சமயத்துல வெற்றிகரமாக செல்லுங்கள். மனம் தளர்ந்து போயிடாதீர்கள். என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இது ஒரு பொதுவான வாசிப்பு குரூப் 2. நான் உங்களை அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.